வணக்கம். வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இந்தியா அசைக்க முடியாத கடினமான நாடு என்று அமெரிக்கா கருதுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதி ஜாமிசின் கிரீர் என்பவர் புதன்கிழமை இந்த விஷயத்தை மிக தெளிவாகவே தெரிவித்துள்ளார். வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது இந்தியா ஒரு கடினமான நிலைப்பாடுடைய நாடு என்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டஃப் நட் டு கிராக் என்ற பதத்தின் மூலம் ஜாமிசின் அதை தெளிவுபடுத்தியுள்ளார். அமெரிக்காவின் சொற்படி கேட்டு நடக்கும் ஒரு நாடாக, அமெரிக்காவின் விருப்பத்திற்கேற்ப செயல்படும் ஒரு நாடாக இந்தியாவை வைத்துக் கொள்ள முடியவில்லை என்பதும் இதன் ஒரு பொருளாக அமைகிறது. அந்த விஷயத்தில் தான் அமெரிக்கா அதிகமாக சிரமப்படுகிறது. ஏற்கனவே பல நாடுகளுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தங்களை செய்து கொண்டுள்ளது. துப்பாக்கி முனையில் நிறுத்தியது போல் மற்ற நாடுகளை வற்புறுத்தி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வைத்துள்ளது அந்நாடு. வியட்நாம் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் அந்த கடுமையான நிலைப்பாடுகளின் முன் வழிமாறிவிட்டன. ஆனால் இன்று உலகில் அமெரிக்காவின் முன் வர்த்தக விஷயத்தில் வழிமாறாத ஒரே நாடு இந்தியாதான். இந்தியா மீது அமெரிக்கா 50% கூடுதல் வரி விதித்து மாதங்கள் ஆகிவிட்டன. இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதை இப்போதே நிறுத்திவிடுவது போலவும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசினார். இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. இந்தியாவிற்கு எந்த வழிகளிலெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்து பார்த்து விட்டார் ட்ரம்ப். இப்போது 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்காவில் உள்ள ஒரு வங்கி பாகிஸ்தானுக்கு கடனாக வழங்கப் போகிறது. பாகிஸ்தானில் அரிதாக பூமியில் காணப்படும் கனிமங்களோ களிமண்ணோ என்னவோ உள்ளதாக கூறுகிறார்கள். ஒருவேளை ஆசிய கண்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான அடியால் கூலியாக கொடுக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. உலகின் பார்வைக்கு அது பாகிஸ்தானில் இருக்கும் அரிய வகை களிமண்ணை வெட்டி எடுப்பதற்கென்று சொன்னாலும் அது பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் இராணுவத்திற்கு வழங்கப்படும் கூலியாகத்தான் அந்த பணம் சென்று சேரும். அதோடு பாகிஸ்தானுடனான உறவையும் மேம்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கும் இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. எதை செய்தாலும் இந்தியா அசையவில்லை. இந்த பின்னணியில் தான் டஃப் நட் டு கிராக் என்ற சொற்றொடர் பொருத்தமானதாக பார்க்கப்படுகிறது. இந்தியா இப்போதும் அமெரிக்காவால் அசைக்க முடியாத ஒரு நாடாக உள்ளதென்பதைத்தான் அது குறிக்கிறது. வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவுக்கு ஒரு தெளிவான நிலைப்பாடுள்ளது என்ற உண்மையை முன்னதாகவே பிரதமர் நரேந்திர மோடியும் வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலும் நிரூபித்துள்ளார்கள். இந்தியாவின் நலன்களுக்கு ஒத்துப்போகாத எந்த வர்த்தக ஒப்பந்தத்திற்கும் இந்தியா தயாராக இல்லை என்பது அவர்களின் உறுதியான நிலைப்பாடாகும். இந்தியாவின் நலன்கள், இந்திய மக்களின் நலன்கள், இந்தியாவில் உள்ள விவசாயிகள் மற்றும் தொழிலதிபர்கள் ஆகியோரின் நலன்களை கருத்தில் கொண்டு நியாயமான மற்றும் சமநிலையான ஒரு ஒப்பந்தத்திற்கு மட்டுமே இந்தியா தயாராக உள்ளது.
அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்துள்ளார். இதுவரை அமெரிக்காவுக்கு கிடைத்ததிலேயே மிகவும் சாதகமான ஒரு சலுகை இந்தியாவிடமிருந்துதான் கிடைத்துள்ளது என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனாலும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் விஷயத்தில் இந்தியா ஒரு கடினமான நிலைப்பாடுடைய நாடு என்று ஒப்புக்கொள்கிறார். சமீபத்திய சில அறிக்கைகளின்படி அடுத்த மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் பொருள் இந்தியா எந்த வகையிலும் தமது அடிப்படை நிலைப்பாட்டிலிருந்து விலக தயாராக இல்லை என்பதாகும். இந்தியா தமது நிலைப்பாட்டில் உறுதியாகவே நின்று கொண்டிருக்கிறது என்பது இதிலிருந்தே தெளிவாகிறது. சில அறிக்கைகளில் ஒருவேளை 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை ஒரு முழுமையான ஒப்பந்தத்திற்கு செல்ல சாத்தியம் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை அதற்கு முன்பே கையெழுத்திடப்படலாம் என்றும் சில கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. டிசம்பர் மாத இறுதிக்குள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கப்படலாம் என்ற சூழ்நிலையும் உள்ளது. மொத்தத்தில் இந்தியா தமது நிலைப்பாட்டில் அமெரிக்காவின் முன் சிறிதும் வளைந்து கொடுக்க தயாராக இல்லை என்பதே உண்மையாகும். மேலும் அமெரிக்கா இப்போதுதான் சுய நிலைப்பாடுடைய நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்ய தொடங்கியிருக்கிறது என்ற கருத்தும் நிலவுகிறது. இதுவரையிலான காலத்தில் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடனோ அல்லது அமெரிக்காவின் சொற்படி நிற்கும் தென்கொரியா, வியட்நாம், ஐரோப்பிய நாடுகள் போன்ற நாடுகளுடன் தான் அமெரிக்கா பெரும்பாலாக ஒப்பந்தங்களை செய்துள்ளது. இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்க முடிவு செய்தபோது முன்பு கூறிய வாழைப்பழ தேசங்களைப் போல் இந்தியாவும் எளிதில் வளைந்து கொடுக்கும் என்று நினைத்துவிட்டார் அதிபர் ட்ரம்ப். பின்னர்தான் புரிய வந்தது, இது வாழைத்தண்டு போன்றதல்ல, வைரம் பாய்ந்த மரம் என்று, வாலாட்டி நிற்கும் நாடல்ல, நெஞ்சிரத்தோடு நிமிர்ந்து நிற்கும் நாடு என்று. அதனால்தான் அசைக்க முடியாத கோட்டை என்பது போன்ற கருத்துக்களை அமெரிக்காவே கூறுகிறது இப்போது. இந்த விஷயத்தில் நரேந்திர மோடியை பாராட்டியே ஆக வேண்டும். ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அதில் உறுதியாக நிற்பதில் மோடிக்கு நிகர் மோடிதான். அதுவே அவரது வலிமையின் அடையாளமும் ஆகும். மோடியின் ஒரு சிறப்பான குணம் என்னவென்றால் இந்தியாவிற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் செய்ய மாட்டார் அவர். தற்போதைக்கு மட்டுமல்ல, 10 ஆண்டுகளுக்கு பிறகோ அல்லது 100 ஆண்டுகளுக்கு பிறகோ கூட இந்தியாவிற்கு தீங்கு விளைவிக்கும் என்று தெரிந்தால் அது எதுவாக இருந்தாலும் செய்யவே மாட்டார் பெருமைக்குரிய மோடி. அப்படிப்பட்ட விஷயங்களில் அமெரிக்கா என்ன ஆண்டவனே சொன்னாலும் மோடி செய்ய மாட்டார் என்று சொல்ல முடியும். அங்குதான் நரேந்திர மோடி என்ற அந்த ஆட்சியாளரின் உண்மையான வலிமையும் மக்களிடமும் நாட்டிடமும் அவருக்குள்ள அர்ப்பணிப்பும் வெளிப்படுகிறது. அது மிகவும் அரிதாக சில தலைவர்களிடம் மட்டுமே காணப்படும் ஒரு சிறப்பு குணமாகும். அமெரிக்காவோடு ஒப்பிட்டால் மோடியின் சிறப்பை புரிந்து கொள்ள முடியும். அமெரிக்காவை நான் கிரேட்டராக மாற்றுவேன் என்று சொல்லித்தான் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தார். ஆனால் இப்போது அதிபர் ட்ரம்ப் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி நாம் சொன்னால் ட்ரம்பின் மீதுள்ள எதிர்ப்பு காரணமாக சொல்கிறோம் என்று தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புள்ளது.
யார் வேண்டுமானாலும் அமெரிக்கர்கள் பதிவிடும் காணொளிகளை யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம். அதிபர் ட்ரம்ப் தமது குடும்பத்தை தான் வளமாக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை அமெரிக்கர்களே அங்கு சொல்கிறார்கள். அவருடைய மகனுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவருடைய குடும்ப வணிகத்திற்கும் தொழில் சாம்ராஜ்யத்திற்கும் வலிமை சேர்க்கும் பணியில்தான் ட்ரம்புக்கு அதிக கவனம் உள்ளதென்று கூறப்படுகிறது. அதுபோலத்தான் எந்த ஒரு ஆட்சியாளரும் செய்வார்கள். அவ்வளவு ஏன், தமிழகத்தின் அரசியல்வாதிகள் என்னவெல்லாம் செய்கிறார்கள்? 6 தலைமுறைக்கு பதவியை பதிவு செய்து வைத்து விடுகிறார்கள். 100 தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வைத்து விடுகிறார்கள். அதற்கு பிறகும் வெட்கமே இல்லாமல் தமிழகத்தை அவர்கள்தான் காப்பதாக சொல்கிறார்கள். அப்படி இருக்க உலகத் தலைவர்களாக உள்ளவர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவ்வாறு நாட்டின் சொத்துக்களை வைத்து தங்களை செல்வந்தர்களாக மாற்றிக் கொள்கிறார்கள் பலர். அங்குதான் நரேந்திர மோடி முற்றிலும் மாறுபட்டவராகிறார். நரேந்திர மோடி என்னும் அந்த மாமனிதர் குடும்ப வாழ்க்கை கூட இல்லாதவராக இருக்கிறார். அவர் தமது வாழ்நாள் முழுவதையும் நாட்டிற்காக அர்ப்பணித்த ஒரு மகானாவார். நாட்டிற்காக, நாட்டின் ஒரு தொண்டராக, இந்த நாட்டு மக்களுக்காக மட்டுமே கடினமாக உழைக்கும் ஒரு நபராக இருக்கிறார் பெருமைக்குரிய நரேந்திர மோடி. ஒரு ஆட்சியாளராக, ஒரு பிரதமராக இத்தனை ஆண்டுகளில் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காத மிகச்சிறந்த சேவையாளர் அவர். ஓய்வென்ற ஒன்றையே அறியாமல் எப்போதுமே நாட்டிற்காக இயந்திரம் போல் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு தீரர். அவரோடு நெருங்கி பணியாற்றிய பலர் இதை பல புத்தகங்களில் குறிப்பிட்டுள்ளார்கள், பல இடங்களில் குறிப்பிட்டு பேசியுள்ளார்கள். அவர் பயணங்களில் கூட ஒவ்வொரு ஒப்பந்தங்கள் குறித்து ஆலோசிக்கவும் ஆவணங்களை சரிபார்ப்பதிலும் கையெழுத்திடுவதிலுமாக நேரத்தை செலவிடும் ஒரு நிகரற்ற தலைவராக இருக்கிறார். சில மணி நேரங்கள் மட்டுமே அரிதாக உறங்கக்கூடிய ஒரு மனிதராவார் நரேந்திர மோடி. அப்படிப்பட்ட ஒரு நபரின் உண்மையான வலிமை என்பது நாம் சிந்திப்பதற்கும் அப்பாற்பட்டதாகும். எனது நாடு உலகில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக, மிகவும் வலிமையானதாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் மோடி நிற்கும்போது அங்கே ட்ரம்ப் ஆனாலும் வேறு யாராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் எவ்வளவு கடுமையாக பேச்சுவார்த்தை நடத்த முயன்றாலும் அதில் அவர்களால் வெற்றி பெற முடியாது. பல நேரங்களில் அமெரிக்கா மற்ற நாடுகளுடன் ஒப்பந்தங்கள் செய்வது கொள்ளைப்புறத்தின் வழியாகத்தான் நடக்கும். அதாவது பேச்சுவார்த்தை ஒரு புறம் நடக்கும், ஆனால் பெட்டி நிறைய டாலர்களை கொண்டு சென்று ஆட்சியாளர்களின் முன்னால் வைப்பார்கள். டாலரை காணும்போது பல நாடுகளின் ஆட்சியாளர்களுடைய கண்கள் மங்கலாகிவிடும். டாலருக்கு இப்போதும் உலகில் அவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது. எனவே டாலரை காட்டியும் அல்லது ஊழல் முறையிலான சலுகைகளை வழங்கியும் தான் பல நாடுகளின் ஆட்சிகளை அமெரிக்கா தன் சொற்படி நடத்துகிறது, நிறுத்துகிறது என்ற கருத்து பொதுவாகவே நிலவுகிறது. ஆனால் இன்றைய இந்திய அரசிடம் அமெரிக்காவின் அந்த தந்திரமெல்லாம் எதுவும் எடுபடாது. காரணம், இத்தனை ஆண்டுகளில் ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத விதத்தில் மிகச்சிறந்ததொரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. அதனால் அமெரிக்காவால் குறுக்கு வழியில் இந்தியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது. எனவே இந்தியா என்ற இந்த நாடு இன்று நமது நாட்டின் நீண்டகால நலன்களுக்கே முழுமையான முன்னுரிமை அளிக்கிறது.
நமது நாட்டின் நலன்களை அடகு வைத்துவிட்டு எந்த ஒரு விட்டுக் கொடுத்தலுக்கும் இந்த நாடு தயாராக இல்லை. நரேந்திர மோடி சில மாதங்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான பேட்டியில் கூறியிருந்தார், நான் இந்த ஒப்பந்தங்களுக்கு அவர்களின் விருப்பப்படி வளைந்து கொடுக்காததால் ஒருவேளை தனிப்பட்ட முறையில் பெரிய விலை கொடுக்க நேரிடலாம். ஆனால் எனது நாட்டு மக்கள், இந்த நாட்டு விவசாயிகள், தொழிலாளர்கள், சாதாரண மக்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ள எந்த ஒரு முடிவையும் நான் ஏற்க மாட்டேன் என்று உறுதியாக கூறியிருந்தார். அங்குதான் நரேந்திர மோடி என்ற அந்த நபரின் உண்மையான தரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள ஆட்சியாளர்களும் மக்களும் அதை மிக தெளிவாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள முடியாத விதத்தில் சில கேவல பிறவிகளான அரசியல்வாதிகள் பொய் பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தாலும் உள்ளங்கையால் ஒருபோதும் சூரியனை மறைக்க முடியாது. மோடி நிச்சயம் வலிமையான இந்தியாவின் ஆதவன்தான். அதனால் அவரது புகழை யாராலும் மறைக்க முடியாது. இந்திய தாயின் தவ புதல்வன் மோடி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.